kanchipuram மாவட்டத்தில் வந்து 1000 கோவில் இருந்தாலும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வந்து பிரசித்தி பெற்றது. kanchipuram த்தில் உள்ள அனைத்து சிவன் கோவில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் ஆலயம். ஸோ இந்த கோவில் வந்து பார்ப்பதற்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த கோவிலுடைய பழமைன்னு பார்த்தீங்கன்னா 1000 ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட கோவில். ஸோ காமாட்சி அம்மன் கோவில் வந்து யாரால கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்யும் பொழுது பல்லவர் காலத்திய கோவிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்களால் அறியப்படுது. பஞ்சகங்கை என அழைக்கப்படும் இந்த தெப்பக்குளம் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின் சைடு அமைந்திருக்கு. ஸோ 100ல் ஒரு 40% பேருக்கு வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகிறது பிடிக்காது. ஸோ கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஸோ இந்த கோவில் பிரகாரம் வந்து அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. ஸோ இந்த கோவிலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர்ல அமைச்சிருக்காங்க. ஸோ சக்தி பீடம் என அழைக்கப்படும் 51வது சக்தி பீடமாக இந்த கோவில் வந்து இருக்கு. இந்த கோவிலுடைய தலை விருட்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாமரம் வந்து இந்த கோவிலுடைய தலை விருட்சமாக இருக்கு. 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த மாமரம் வந்து இன்னமும் இருக்கு. ஸோ அது வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்றேன். அதாவது அந்த மாமரம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா kanchipuram மாவட்டத்தில் இருக்க ஏகாம்பரதேஸ்வரர் கோவிலில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ காமாட்சி அம்மன் கோவிலிருந்து ஒரு 500 மீட்டர் தொலைவில் அந்த கோவில் இருக்கு. ஸோ kanchipuram த்தில் அமைந்திருக்கிற அந்த காமாட்சி அம்மனுடைய முகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது நீங்கள் சாதாரணமாக பார்க்கறது இல்லை, தீர்க்கமாக நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும் பொழுது அம்மனுடைய கண்கள் வந்து சிமிட்டுவது போன்றதான உணர்வை ஏற்படுத்துமாம். ஸோ நீங்களும் முழு மனதோட வேண்டி பாருங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுதான்னு பாருங்க. ஸோ இங்கேருந்து தூரத்தில் அந்த மஞ்சள் கலரில் தெரியுது இல்லையா, ஸோ அது ஃபுல்லாக கோல்டுன்னு சொல்கிறாங்க. காமாட்சி அம்மன் கோவிலில் வந்து தங்க கோபுரங்கள் இருக்கு. ஸோ இந்த கோவிலில் வந்து 4 திசையிலும் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு 4 திசையிலும் வாயில், அதாவது கோபுர வாயில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து கிழக்கு நோக்கி வந்தீங்க அப்படின்னா ஸோ பாப்புலேஷன், அதாவது அங்கே வந்து மக்கள் வந்து அதிகப்படியாக வந்து கிழக்கு நோக்கி தான் வருவாங்க. ஸோ இங்கே இருக்கிற கட்டிடக்கலை வந்து தமிழருக்கு பெருமை சேர்க்கும் வகையாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே இருக்கிற கட்டிடக்கலை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் வந்து தமிழருக்கு ஒரு பெருமை சேர்க்கிற வகையாக இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான விஷயங்களை வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. என்ன பார்க்க போகிறோம்னா kanchipuram மாவட்டத்தில் இருக்கிற ஏகாம்பரநாதர் கோவிலை தான் பார்க்க போகிறோம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்று ஏகாம்பரநாதர் கோவில். ஸோ இந்த மண்டபம் இருக்குது. இந்த கோவிலுடைய பழமைன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. இங்கே இருக்கிற சிவபெருமான் எல்லா கோயிலும் வந்து லிங்கத்தில் இருப்பார். ஸோ இங்கே வந்து மண்ணால் லிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் வந்து அதிகப்படியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர், ஸோ சின்ன சின்ன சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. 108 திவ்ய தலங்களில் ஒன்றாகவும் கருதப்படுது இந்த கோவில். ஸோ இந்த கோவிலில் இருக்கிற சிற்பக்கலைகள்னு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த கோவிலுடைய கட்டிடக்கலைன்னு பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சோழர் காலத்தில் வந்து இந்த கோவில் வந்து மறுசீரமைக்கப்பட்டதாக கருதப்படுது. ஸோ இந்த தகவல்லாம் கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து கிழக்கு நோக்கிய கோபுரத்துக்கு உள்ள நிற்கிறோம். இந்த கோபுரத்துடைய உயரம்னு பார்த்தீங்கன்னா 58.5 மீட்டர். விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ண தேவராயர் வந்து 1509ஆம் ஆண்டு வந்து இந்த கோபுரத்தை அமைச்சிருக்காரு. ஸோ இந்த கோபுரம் மட்டும் இல்லாம இந்த கோவிலுக்குள்ள இருக்கிற 1000 கால் மண்டபமும் கிருஷ்ண தேவராயர் ஸோ அவருடைய ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்க தலை விருட்சம்னு பார்த்தீங்கன்னா மாமரம் தான் இந்த கோவிலுடைய தலை விருட்சம். கோவிலில் இருக்கிற மாமரம் வந்து 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த மாமரம் வந்து இன்னமும் இருக்கு. ஸோ அது வந்து கோவிலுக்கு நடுவில் வச்சிருக்காங்க. ஸோ அதாவது அந்த மூலவரை பார்ப்போம் இல்லையா, ஸோ அங்கே வச்சிருக்காங்க. ஸோ நான் அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த லொக்கேஷனை காமிக்கிறேன். அந்த மாமரத்தில் வந்து 4 வகையான பழங்கள் வைக்கும். அந்த 4 விதமான பழங்களும் 4 விதமான தேவர்களை வந்து குறிப்பதாக சொல்லப்படுது. ஸோ அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ள அந்த வெள்ளி தகட்டில் உள்ள இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாமரம் தான் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாமரம். ஸோ அந்த மாமரம் வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2004ஆம் ஆண்டு வேளாண்மை துறை வந்து ஸோ அந்த மரத்தில் இருக்கிற மரபணுவை எடுத்து ஸோ புதுசாக மரம் வந்து உண்டாக்கியிருக்காங்க. இந்த மாமரத்துக்கு கீழே தான் பார்வதி தேவி வந்து மண்ணால் லிங்கத்தை உண்டாக்கி சிவபெருமானை வணங்கியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உள்ள வந்து கற்பூரம் அந்த தீபம்லாம் ஏற்ற மாட்டாங்க. அபிஷேகம் மட்டும்தான் இந்த கோவிலில் நடக்கும். மூலவர் எதிர்க்க வந்து 2 துலாபாலக சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் வளாகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சிற்ப ஓவியங்கள், பழமையான சிலைகள்லாம் காணப்படுது. இந்த கோவில் உண்டானதுக்கான புராண கதைன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி வந்து திருக்கைலாயத்தில் சிவபெருமான் கண்ணை வந்து மூடிடுறாங்க விளையாட்டுத்தனமா. ஸோ அவருடைய கண்ணை மூடுனதுனால உலகம் வந்து இருண்டு போயிடுது. ஸோ அதுக்கப்புறமா சிவபெருமானின் நெற்றி கண்ணை திறந்து அதுக்கப்புறமா உலகத்துக்கு வந்து வெளிச்சத்தை தந்தாரு. பார்வதி தேவி வந்து செய்த தவறால உலகம் வந்து இருண்டு போனது. அதனால சிவபெருமான் வந்து பார்வதி தேவியை வந்து பூலோகத்துக்கு போயிட்டு என்னை நோக்கி நீ வந்து தவம் செய்ய சொல்லிடுறாரு. பார்வதி தேவியும் என்ன பண்றாங்கன்னா கம்பா நதிக்கரை ஓரத்துல இருக்க மாமரத்துக்கு கீழே மண்ணால் லிங்கம் செய்து சிவபெருமானை வந்து வணங்குறாங்க. கடைசியா இந்த இடத்துல தான் தவத்தை முடிக்கிறாங்க. ஸோ புண்ணிய தலங்கள்ல வந்து இந்த கோவில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. ஸோ நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஸோ இது வந்து 108 லிங்கம். ஸோ இங்க வந்து லிங்கம் தனித்தனியா இருக்கு. ஸோ இதே போல ஒரே லிங்கத்துல 108 லிங்கம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. நீங்க பாக்குறீங்க இல்லையா, ஸோ இந்த லிங்கம் தான். இதே போல ஒரே லிங்கத்துல 1000 லிங்கம் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1000 கால் மண்டபம் வந்து இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்க பாக்குறீங்கல்ல, ஸோ இந்த இடம் தான் அது. குடும்பத்தோட எதனா கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு நீங்க வந்து பார்க்கலாம். மிகவும் பழமையான கோவில், இன்னமும் வழிபாட்டில் இருக்கு. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கல்லால் ஆனது. 1000 கால் மண்டபத்தெல்லாம் பார்த்துட்டு ஸோ இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த மாமரத்துடைய மரபணுவிலிருந்து உருவாக்கப்பட்ட அந்த மாமரத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த கோவிலுடைய தலைவிருச்சம் மாமரம்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாமரம் தான் 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாமரம். 20 வருஷத்துக்கு முன்னாடியே பட்டு போக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதிலிருந்து அந்த மரபணுவிலிருந்து உருவாக்கப்பட்ட மாமரம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வர்றீங்கன்னா ஸோ இந்த இடத்தையும் நீங்கள் பார்க்கணும். இங்கே இருக்கிற அந்த மாமரத்தில் வந்து 4 வகையான அந்த ருசிகரமான அந்த கனிகள் வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு விதமான கனிகளை வைக்கும். ஸோ இந்த கோவிலுடைய கட்டிடக்கலைன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது தமிழர் கட்டிடக்கலை. ஸோ தமிழருக்கு பெருமை சேர்க்கிற வகையாக இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ மழை வந்தாலும் இந்த கோயிலில் வந்து தண்ணி தேங்காது. ஸோ ஏன்னா இங்கே வந்து தண்ணி போகிறதுக்கான வழியும் செஞ்சுருக்காங்க. மழை தண்ணி போகிறதுக்காகவே இந்த வழி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் வந்து சிறப்பு பூஜை வந்து எப்போ நடக்கும்னா ஆனி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்திரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழாக்களில் வந்து இந்த கோயிலில் வந்து சிறப்பு பூஜை வந்து நடக்கும். 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாமரத்தோட கிளை இது. கோயில் பிரகாரத்தில் வந்து பாதுகாக்கப்படுது. இந்த கோவிலுடைய கட்டிடக்கலை வந்து அவ்வளோ அழகாக இருக்கு. ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு சிற்பங்கள் அமைக்கப்பட்டு அவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது. இந்த கோவில் இருக்கிற ஒரே கல்லாலான நந்தி வந்து கரெக்டாக சிவபெருமானை பார்த்த மாதிரி, அதாவது அந்த லிங்கத்தை பார்த்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோவிலில் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம், 3500 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாமரம், ஒரே கல்லில் பொறிக்கப்பட்ட 1000 சிவலிங்கம். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கட்டிடக்கலை வந்து அனைவருமே வியக்க வச்சிரும். உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஸோ அது வந்து அப்பாற்பட்ட விஷயம். ஸோ நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இறைவனை வந்து அந்த காலத்தில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் வேண்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் இருக்கிற கட்டிடக்கலை நுட்பங்களை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் வந்து எப்போ திறந்திருப்பாங்கன்னா காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். அதுக்கப்புறமா மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த காணொலி பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.